Hello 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 hello. இப்ப கண்ணு படுகளத்தை எழுப்புறோம். இப்ப தலையில தீர்த்தம் வச்சு தங்காய வந்து எங்க இருந்து போறான்னா தீர்த்த குடம் எடுத்துட்டு படுகளை காட்டுக்கு போறான். ஏழு கண்ணிகளோட திடிச்சு போறான். இப்ப படுகளம் வந்து அஞ்சு படுகளம் விழுந்திருக்குது. சின்னண்ணே, பெரியண்ணே, பெரியகாண்டியம்மே, மாயவே, மகாமுனி விழுந்துருக்குறாங்க. உன்னி இப்போ நம்ம படுகளக்காடு போய் குடில எத்தனை படுகளை வேணா உழுகலாம், உழுகாமையும் போகலாம். அச்சா நம்மளுக்கு கணக்கு கண்ட மாதிரி ரெண்டு பேரும் தங்காய் வந்தா சரி. மொத்தத்தில் அஞ்சு படுகளும் போட்டிருக்கிறோம். அப்படி மூணு படுகளை உழுகலைன்னா ஒத்த படுகளை முழுகும், அது முழுகலைன்னு கட்டுப்படலம் போட்டு எழுப்பிக்குவோம். இந்த மாதிரி பல வகையில் உண்டு. இன்னைக்கு இப்போ படுகளை காட்டுக்கு போயாச்சு. அங்க போய் பார்த்தா முழங்கால் நத்தம் கிடக்குது. ஐயாயிரம் பேர் வந்து சேர்த்து கிடந்தா ரத்தம் ஓடாது. நூறு கடா விட்டவ ரத்தம் தேராட்டம் ஓடுது. வெட்டின ரத்தம் தான் இஞ்சி போகுதா? முழங்கால் ரத்தத்துக்குள்ள கடக்கால் காலுக்குள்ள எட்டி எட்டி வச்சு போனான் தங்கம். அங்க போய் பார்த்தா எது அண்ணன் கூட்டம்னு கண்டுபிடிக்க முடியல. நாளைக்கு காலையில கும்பாபிஷேகம் பண்றீங்க, ஒருத்தர் காணோம், இன்னாருடைய மகன் இன்னாரை காணவில்லை, எங்கிருந்தாலும் காவல்துறை இருக்கும் இடத்துக்கு வரும் சொல்ல. பள்ளியில விசாக திருவிழா, பங்குனி உத்தர திருவிழா நடக்குது, தொலைஞ்சு போயிட்டு சொல்ல. செத்து போனோன்னு எங்கிருந்து சொல்றது? செத்து போயிட்டாங்க. இப்போ பெங்களூர்ல பதினோரு பேர் செத்து போயிட்டாங்க. வா வான்னா எப்படி வருவேன்? அப்ப அதை கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கிறது? பச்சாய் பவளாய்க்கு ரெண்டு பேருமே கன்னிகளினால் அந்த கன்னி தன்மைக்கு ஒரு தவம் கொடுத்து வர வரம் கொடுத்தான். பொன்னர் செத்த பக்கம் பொன்னரலியா பூத்து நிற்பான் பச்சாய். பவளாய்ங்கிறது சின்ன பொண்டாட்டி. சங்கர் செத்த பக்கம் தங்கரலையே பூத்து நிற்பான். நீங்க எத்தனை வறட்சி வந்தாலும் அரளி செடி மட்டும் வாழாது. அதனாலதான் ஆவார அரளி இருக்க வரைக்கும் அரியா மங்கிலியம்னு ஒரு சில இடத்துக்கு கொடுத்தாங்க. அப்படி அவி ரெண்டு பேர் பூத்து நிற்பாங்க அப்படின்னு சொல்லி யாரு சொல்றா? அதனாலதான் குலதெய்வ வழிபாடுன்னு ஒண்ணு உண்டு. எல்லா குலத்துக்கும் ஒரு தெய்வம் உண்டு. குலதெய்வம் உங்களுக்கு துணை இல்லைன்னா வேற ஒரு தெய்வம் உங்களுக்கு துணை இல்லை. ஆச்சா, நீங்க கும்பாபிஷேகம் பண்றதுக்கு முன்னாடி பத்திரிக்கை அடிச்சுமே அந்தந்த ஊர்க்காரங்க அவங்க குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கணும். போய் பர்மிஷன் அங்க வாங்கணும். இப்படி எங்க ஊர்ல துர்க்கையம்மன் கொண்டாந்து வைக்கிறா, எங்களுக்கு அனுமதி கொடுத்தாயே எந்த சிக்கலும் ஜடும் இல்லாத இருக்கட்டும். சரி, யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, சிவாச்சாரி சொல்லியிருக்க மாட்டாங்க, பாப்பா மான்னு சொல்லியிருக்க மாட்டாங்க, பார்த்தோன்னு சொல்லியிருக்க மாட்டேன். நீ கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அல்லாவி குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. போய் ஆத்தால கொண்டாந்து துர்க்கை அம்மனை எங்க ஊர்ல வச்சுட்டுமாயா, நீயும் எங்க குளத்தை காக்கறதுக்கு எப்படி எங்க குளத்தை காக்கற அது மாதிரி ஊர் தெய்வத்தை காக்க வச்சோம்னு ஒரு வரமாக்கிட்டு வாங்க போய். அப்படி அவியலுக்கு குலதெய்வம் மாதிரி மண்ணை போந்த மதுக்கர செல்லாண்டி செல்லாண்டி அம்மன் மனசுல நினைக்கிற ஆத்தா மண்ணை பகந்த மதுக்கர செல்லாண்டி கொண்டதாயே இன்னைக்கு ஆயிரம் படங்களுக்கும் இன்னைக்கு லட்சம் படங்களுக்கும் ஐயோ கோடி பணம் எடுக்கும் அப்பா செல்லாண்டி தான் எனக்கு வரணும்னு சொல்லும் போது அங்க ஆத்தா செல்லாண்டி சொன்னாளா, அடி பணியில பணியில வாதம் கொண்ட பண்ணி இன்னைக்கு நாலு ஏழு சட்ட கருத்தல சுத்தி நாலு பூமாடு அங்க கொல்லம் கொடுத்த பண்ணி ஒரு காட்டு பணி எடுத்து இன்னைக்கு பண்ணி மேல சண்டையில் ஒண்ணு மாண்டு படிச்சாங்க, மண்ணளம் போனாங்க, செத்து படிச்சாங்க, எவ்வளவு போனாங்க. இன்னைக்கு அந்த அண்ணமாரு பொன்னர் சத்தடத்துல பொன்னாடி பூ இருக்கு, தங்க சத்தடத்துல தங்கள்ளி பூ இருக்கு, அத்தமுள்ள மாண்டவங்க இவர்கள் இருக்கு. இன்னைக்கு கூட பிறந்தா அந்த சாமி பூத்திருக்கும்னு சொல்லி ஆயாவாய் மூடும். அங்க திரும்பி பார்த்தா அங்க அண்ணாளி ஒன்னாளையே ஏழையே இன்னைக்கு ஜாதி மல்லி பூத்திருக்கு. அங்க சாமி சாமியலே நவரம் பாடி அழைச்சா இந்நேர வேளையிலே அழைக்கிற கண்ணு சின்னண்ணே பெரியண்ணே அத்த உள்ள மைத்துன ரெண்டு பேரும் சாம்பு கடை. இதுதான் படுகளை காட்டுல அழைக்கிறது. அண்ணன்னா வேறு என்ன அண்ணன்னா உன்னாரே அண்ணன்னா உன்னாரே உள்ள உன்னாரே அண்ணன்னா உன்னாரே அண்ணன்னா உன்னாரே அண்ணன்னா உன்னாரே உள்ள உன்னாரே. அப்பா சங்கரே தர்மமுள்ள சங்கரே தர்மத்துள்ள சங்கரே சூரிக்கிளியோ மிங்கோ மாவளியோ உனக்கு துள்ளி அழகிளியோ துள்ளுக்கடா பூச்சி போலே. அண்ணன்னா சங்கரே அண்ணன்னா சங்கரே அண்ணன்னா சங்கரே வேணும் அப்பா அவனு பாட்டுகால கொண்டு வேணும் வேணும் அவனு பாட்டுகால தர்ம போல வேணும். அண்ணன்னா ஒன்னாரே அண்ணன்னா ஒன்னாரே அண்ணன் பொன்னாரே. அப்பா தமிழ வைத்தரா நான் கட்டு முறையானா உன்னை கட்டிக்கிறேனா நான் கட்டி முன்னே சண்டாரே அவன் போய் படிச்சாடா இன்னைக்கு பூரிச்சம்பூ போலே அவன் செத்து படிச்சாடா இன்னைக்கு சாமந்தி பூ போலே. ஆனா அத்தமிழ மைத்துனா அப்பப்பா மைத்தூனா அப்பப்பா மைத்தூனா அப்பப்பா மைத்தூனா ஆடி வாடா ஓடி வாடா அனதா மைத்தூனா தேடி வாடா ஓடி வாடா அங்க போது மைத்தூனா எழுப்பு வாடா உருண்டு வாடா அப்பப்பா மைத்தூனா அப்பப்பா மைத்தூனா அட மைத்தூனா. அட நூறான பழக்கா ஜாம்புக வெள்ளாங்குளத்தேரி உப்புமொழி கொண்டு வேலையிலே இன்னைக்கு ஆனத்தோல் அடிச்சு வனந்தோல் அடிச்சு திருவங்கட்டின ஆயிரப்பணக்கார சாம்புகா காரகட வம்சத்தை கட்டியால வந்த மேசவா அட பண்டி போட்டு வண்டி வாங்கி மீசு துடிக்கலையான சாம்புகா அட புறக்கால பரப்பருக்காணி தங்கம் அட சாம்புக தேவனே அட சமுத்திரத்து ராசனே உனக்கு பண்டி குத்தி பழியிட்டு உனக்கு பரதேழு கடையிட்டு இன்னைக்கு பரடுக்கடா ஊற கொண்டு நான் பாவி அடைக்கிறேனே. அப்பப்பா சாம்புகா ஆனந்த சாம்புகா தப்பா சாம்புகா சாம்புகா எப்படி நாம அத்தமுள்ள மைந்திர அண்ணமார்கள் எல்லாம் அழைச்சாச்சாமே உன்னை போட்ட படுகளத்தை எழுப்ப வேணும். வீட்டுக்கு தூரமாய் நிக்க நின்னவியோ வயசானையும் ஒரு ஆறு பேர் வாங்க சாமி. படக்குன்னு எந்திரிச்சு வாங்க, நீ யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க.
அப்படியே திருப்பி கேமரா.
ஹலோ, ஆறு பேர் ஆறு பேர் மொத்தம்
ஓ பிரேம்ஜி, இங்கே பாருங்க, ஸ்டாண்டு மேலே தூக்கி தர்றேன், மேலே போய் சரிங்களா?
நாலு அஞ்சு ஒரு ஆறு. தலைமையில சீலை போடுங்க. நீங்க வச பாப்பாளை இப்படி கூட்டிட்டு வாங்க. தானே கிழக்க
இல்லை நான் பார்த்து
நான் முன்னால் அழுத்துவாங்க, முன்னால் தண்ணி வரணும், முன்னால் தேங்காய் வரணும், அண்ணா உனக்கு கல்லோதளவாணி, அண்ணா உனக்கு கல்லோதளவாணி கனக சும்மத்தே, அண்ணா உனக்கு புல்லோதளவாணி, அண்ணா உனக்கு புல்லோதளவாணி பூலோகம் பஞ்சே. அண்ணா அண்ணா உனக்கு கட்டிலுண்டும் மெத்தை உண்டு, அண்ணா உனக்கு கட்டிய அளவாசல் உண்டு, அண்ணா உனக்கு கட்டிலுண்டும் மெத்தை உண்டு, கட்டிய அளவாசல் உண்டு, உனக்கு காணப்பாறை யாருண்டு கண்டு இருக்க வாசல் உண்டு. அண்ணா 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 உனக்கு சால சாலன்னு அடிக்கும், அங்க சந்தனப்பு தோப்பதையோ அந்த சந்தனப்பு தோப்புக்குள்ள சாயம் குறிஞ்சி உண்டு, சாஞ்சி இருக்கும் மேசை உண்டு. அண்ணா நீங்க சாயம் குறிஞ்சியிலே நீங்க சாய குறிஞ்சியிலே சாஞ்சி இருக்கும் மேசையிலே அண்ணா உனக்கு சாவிதாரு வேறு சந்தான புத்தி தம்மாரு, அந்த சாவிதாரு வேற சந்தான புத்தி தங்காளே நீ சாஞ்சு குடிக்காதே. இன்னைக்கு நீங்க சாயம் மஞ்சம் போனீங்க அட சண்டாளா, இன்னைக்கு கோயோ பசுமாடு அண்ணாக்கு கோப பிள்ளை நேரம், அந்த கோய பசுமாடு கோப பிள்ளை நேரம். இன்னைக்கு கோயலை சுத்தி வந்து கூதார மண்டி வாங்கி எல்லாம் ஊருக்கா அடுத்து இருக்கு. இன்னைக்கு கோய பசுமாட்டை கூறுக்க அடுத்ததங்க கோணம் சொல்லி எழுப்பாம கோய சுத்து சாணங்கள் எல்லாம் இன்னைக்கு கோணம் சொல்லி எழுப்பாத கொட்டி எழுப்புடாது. அந்த கோய பசுமாடு விட்டாத ஒரு சாபம் அப்ப கோலத்தையும் சுத்தாத நம்மளோட குந்தாளத்தை சுத்துது. அண்ணா அண்ணா இன்னைக்கு சாமி வாசுமாடு, இன்னைக்கு சந்தானத்து பிள்ளை நேரம், அந்த சாமி வாசுமாடு சந்தான பிள்ளை நேரம். இன்னைக்கு தாருக்கம் சொல்லி எழுப்பாவே, இன்னைக்கு நாங்க தாருக்கம் சொல்லி எழுப்பாவே, அடி கொண்டு எழுப்பாது சாமி வாசுமாடு சந்தானத்து பிள்ளை நேரம். இன்னைக்கு மாடு மட்டும் சாம போ அந்த மரத்தைய சுத்தாதே நம்ம மாடிய சுத்துதுன்னா. இன்னைக்கு நீங்க அழகாங்களுக்கு வேண்டிய நீங்க அதிகாரம் கொண்டு வேண்டிய நாடு ஓரவியோ இந்த அழகு வழி நன்னாடு இன்னைக்கு அருவா தலையிட்டு ஆன வந்தாங்களண்ணா.
நீங்க பூலாங்கிழங்கு வெட்டியே, நீங்க புஷ்பரதம் பூட்டியே, பொன்னி வளர்ந்த நாடு நீங்க பூவா தலையிட்டுன்னு நீங்க போற வரந்தாங்களண்ணா என்று சொல்லி இன்னைக்கு பொன்னர் கண்ட பக்கம் கரெக்ட் தீர்த்தாரு. துண்டு எடுத்துக்காங்க. அந்த பாப்பா கையில தண்ணி கொடுத்து தெளிச்சுதான் மத்து திருநீர் போட்டோன்னே பாப்பாக்கு நேரம் போட்டோன்னே ஒவ்வொரு படுகளமா துள்ளுஞ்சாமி. ஆம்பளைகளுக்கு ஆம்பளை பிடிங்க, பொம்பளைகளுக்கு பொம்பளை பிடிங்க. ஆ எதிர்ச்சுவாங்க நாலு பேர் அக்கால பிடிக்கிறதுக்கு. மத்தெல்லாம் ஆம்பளை தானே. படுகளை துள்ளி டப்புன்னு துடிச்ச உடனே தூக்கிடுவோம். மாடி உழுதுட்டா மாடி லேட்டா வெளுப்பாரு ஆச்சா என்று சொல்லி அண்ணா பொன்னரே பொன்னாடவல் சாமியாரே போல சொல்லி வேணுமண்ணா, வெட்டுக்கடா போல வெட்டியல வேணுமண்ணா. சங்கர் உரத்த வர சமத்துள்ள வாசமண்ணா, அது உனக்கு பேச துடிக்கலையோ கோபமாவிலையோ, உனக்கு தட்டி எடுக்கலையோ கடி கோபமாவிலையோ, நான் பாய் வர சட்டாளி உத்தமா பத்தினியா, அது ஒரு சொல்லு வாசியா பாடி அழைக்கிறனே. அட பொன்னரே, அட சங்கரே, அட மாயவா, அட கேசவா, அட ஓடிவா, உனக்கு தங்கம் பறிக்கலையோ அண்ணா அண்ணா அண்ணா, நீ உனக்கு பாடி அழைக்கிறத வரவா கேட்கலையோ. இன்னைக்கு வெட்டுக்கடா பூச்சி போல வெட்டியெல்லாம் வேணுமண்ணா. இந்த பத்திரி தரத்து தங்க அலுமானிக்கிட்டு இந்த பாய்மாடுகிறத அந்த பரவாயில்ல கேட்கலையோ. அட அண்ணா, அட பொட்டாரே, அட சங்கரே, அட சங்கரே, உனக்கு பத்தாயிரம் பாய் எடுத்து நான் பரவாயில்ல பேர் எடுத்து நீங்க எட்டாயிரம் போட சொல்லி அட எழுந்துறங்க நேரம். அட பொன்னாரே, அட சங்கரே, அட அத்தமிழ வைத்துரா, அட சாபுகா, அட வாயவா, அடி தங்க பத்திரியா, அடி பரவலா உத்தமியா, நான் பாடி அழைக்கிறேனே. இன்னைக்கு கட்டாட கட்ட வந்து, நீங்க கருமாரி மேல வந்து, நீங்க பொட்டாட பொட்ட எடுத்து, நீங்க சொல்லிக்கிற போல அங்க துள்ளி எழுத்துறேன்டா. அண்ணா, இந்த பத்திரி தெய்வமாவோ நான் பாடுறது கேட்கலையோ, உத்தமை தெய்வமாவோ நீங்க உலகிறது கேட்கலையோ. அடி சண்டாளா, அடி காராளா, அட காராள வம்சத்திலே நீங்க கனகால பிறந்தவரே, அட வேளாண் வம்சத்திலே நீ வெட்டருக்கு பிறந்தவரே, அந்த படியை கூறு போட்டோம் அந்த பரதாத கேட்டவரே, அட சங்கரே, அட பொண்ணரே, அட எந்திரிக்க அண்ணா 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 அண்ணா. நம்ம தாயாரு தவம் இருந்து இன்னைக்கு தவத்துல பிறந்தவனே, இந்த வேளாளர் கோத்திரத்து ஆனா வேட்டையாட வந்தவனே, அந்த வேட்டு வச்சிய பையிலே இன்னைக்கு காளிதாச வாரானே. அண்ணா இந்த பத்திரி கூப்பிட்டு அழைக்கிறாரே, அந்த வேட்டுவனை அழிக்கிறதுக்கு நீ வெட்டருவா எடுத்து வல்லோ அண்ணா, நீ துடிச்சு வாங்கலண்ணா. அந்த வெள்ளை குதிரை எங்கே கார் காத்திருக்கிறது அண்ணா. அந்த கார் வேகம் மேலே ஏறி அண்ணா இன்னைக்கு வேட்டுவம் வந்த அண்ணா என்னை விறகட்டு போவான் அண்ணா, என்னை காப்பாத்த வாங்கல அண்ணா. ஐயோ அண்ணா, இந்த கருப்பு கையான கண்ணகி, இந்த பருவத்துல பருவதா பத்தினி, இந்த பச்சை மரத்த பட்டியறை வச்ச தாவடி இன்னைக்கு நான் பாடி அழுகுறேனே அண்ணா. இன்னைக்கு ஆசாரி வந்தானா என்னை அடிச்சு கொண்டு போவானே, வேட்டுவம் வந்தானா என்னை வெட்டி கொண்டு போவானே. அந்த வேட்டுவ சீமையிலே இந்த வெள்ளாள கோட்டையிலே நீ கருவறுத்தது சத்தியம் என்று சொன்னா அண்ணா அண்ணா இன்னைக்கு இந்த திருக்கவட வலசிலே இன்னைக்கு துர்க்கையம்ம மேல ஆணையிட்டு அன்னைக்கு துள்ளுகிறா போல நீங்க துள்ளி துள்ளி சேர்ந்து உனக்கு மீச துடிக்கலையோ, இன்னைக்கு மின்கோபம் ஆவலையோ, இன்னைக்கு கள்ள கலவிலையோ, உனக்கு கார்மேக குதிரை எப்போ இன்னைக்கு காலுக்கு சலங்கை கட்டி களத்துக்கு மணி மூட்டி எங்க கார்மேகம் வந்து நிற்கிறது அண்ணா. அண்ணா நீ துள்ளி தூக்கல அண்ணா. அண்ணா நீ இடுப்பாக எடுத்து இல்லதோ ஒரு கால் எடுத்து நீங்க கையோ கையில் எடுத்து நீங்க கத்தி பூட்டி அண்ணா உனக்கு குச்சி கொள்வாடு நீங்க கொண்டாந்தமை போது ஆசாரி அடிச்ச கத்தி நீங்க அஞ்சு தலை கட்டுக்காக அண்ணா, கொல்ல அடிச்ச கத்தி நீங்க கூறு தலை கட்டுக்காக அண்ணா. அண்ணா இன்னைக்கு காசிராச படைப்போ என கணக்கெடுத்து வருதண்ணா. இன்னைக்கு வேளாண் படையிலே இன்னைக்கு நான் வெட்டருவு துண்டு வெட்டருவா துண்டு போல இன்னைக்கு நான் துள்ளி கிடக்கிறேன் அண்ணா. அண்ணா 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 இன்னைக்கு பத்தனை தெய்வமோ இன்னைக்கு பரத்து கூப்பிடுறேன், இன்னைக்கு துள்ளிக்கிறா போல துள்ளி எடுக்கிறாட்டா.
ஆடியோ வராத மாதிரி இருக்குது. ஆடியோ வராத மாதிரி இருக்கு.
ஆத்தா பர்வதாபத்தனை தர்மமுள்ள தங்கமே சீபாபத்தனை திருமல தங்கமே எனக்கு வெள்ளுக்கடா ஒடி வில வெட்டி குடியா கட்டுப்படா அவர்கள் கட்டிப்பரப்படுத்து ஆத்தா தங்க கொடி நீ பத்திரி தெய்வமவா, இன்னைக்கு பாரோடு நின்னவளே உத்தமை தெய்வமவா, ஏழு ஏழு கண்ணியவா சட்டையாடு கண்ணியவா அண்ணருக்கு நேர் வருத அருக்காணி தங்கமவா ஆத்தா வெறியாண்டி பருவமுள்ள பத்திரியா மண்ண பிறந்தவா மதுக்கரசல்லாண்டி பூமி வந்து ஒதுக்கல்லு நாடு வந்து நடுக்கல்லு இன்னைக்கு போட்டவளை தங்காயி ஆத்தா ஆத்தா பருவமுள்ள பத்திரியா. ஐயோ அண்ணாரே, அட பொன்னாரே, அட சங்காரே, அட சாமுகா, அட கேசவா, அட மாயவா, அட ஓடிவா. இன்னைக்கு நான் கொண்டார வரல் எடுத்து கொட்டதுக்கும் பேர் எடுத்து கண்டார வரல் எடுத்து காட்டெடுக்கும் பேர் எடுத்து அண்ணா உனக்கு மீது தொடிக்கலையோ இன்னைக்கு வேட்டு வச்சு இவையிலே இன்னைக்கு வேற மாறாரே அந்த பாராள சண்டமாவே பறந்து போறாரே. எனக்கு தங்க கிளி உனக்கு கிழக்கத்த கிளி வாங்கி, கிழநாட்டு மான் வாங்கி, வடக்கத்த கிளி வாங்கி, வடநாட்டு மான் வாங்கி, வேட்டுவ தங்க ஆளா வெள்ளிருந்த ஓரத்திலே நான் முண்டக்கோலமான அண்ணா. நான் பத்து பால தள்ளு கட்டி நான் பாதையுள்ளோ மல்பியேசியா, இன்னைக்கு எட்டு பாலம் தள்ளு கட்டி எனக்கு எழுந்துள்ளோ மல்பியேசியா. அண்ணா உனக்கு அள்ளி அரைச்ச பக்கம் இன்னைக்கு ஆசை அரைக்கொண்ட என்ன, உனக்கு கிள்ளி அரைச்ச பக்கம் ஆனா கீவா அரைக்கொண்ட என்ன, உனக்கு துள்ளோ துள்ளியோ இன்னைக்கு துள்ளுக்கடா ஆவலியோ, இன்னைக்கு வெட்டோ வெட்டுலையோ உனக்கு வெட்டுக்கடா ஆவலியோ, இன்னைக்கு நான் கங்கையில நிறுத்தம் கொண்டு இன்னைக்கு காவேரி நீர் அரைச்சேன். அண்ணா அண்ணா கார்மேகம் குதிரைப்போ இன்னைக்கு கடுக்கால் நிக்குது அண்ணா, வெண்மேகம் குதிரைப்போ இன்னைக்கு வெடிக்கால் நிக்குது அண்ணா. அண்ணா அண்ணா அண்ணா. மூணு படி சோறு தின்னாலும் போயாதுடா. நான் ஒரு நாள் பயக்கலையோ அண்ணா, நான் ஒரு நாள் பயக்கலையோ, உனக்கு ஓ தயாரையா வெளியோ அண்ணா. பழத்த எழுதடிச்சு இன்னைக்கு பதையா வேற அழைச்சு அண்ணா. அண்ணா உனக்கு தீர்த்த மாதிரிக்கு வந்தே அண்ணா, திட்டமுள்ள வத்தினியா நான் தீர்த்த மாதிரிக்கு வந்தேன். இன்னைக்கு ஒரு சொல்ல வத்தினியா இன்னைக்கு உரிச்சி அழைக்கி வந்தேன் அண்ணா. உனக்கு மேட்டா திருமுகத்தை இன்னைக்கு மேவாரத்து பொம்மகத்தை இன்னைக்கு கட்டி திருமுகத்தை இன்னைக்கு காலான பொம்மகத்தை அண்ணா அண்ணா. அட பொன்னரு, அட சங்கரு, அட மகாமுடி, அட வெட்டுக்கால் வெட்டெடுத்து வெட்டு போல் பேரெடுத்து கட்டுக்கால் கடுக்கால கடந்ததோ முடியப்பா. உனக்கு வெட்டுக்கோல் வேட்டி கட்டி வெளியாட நாளும் கட்டி உனக்கு கால மருது வெட்டிய கரக்கோல் தாள் கட்டி நான் கூப்பிட்டு அழைக்கிறேன் அவளுக்கு வந்தவனே. இன்னைக்கு எனக்கு வேட்டு வச்சு இவைகளே ஐயோ வேடம் வந்து நிற்கிறாரே, வெளிக்கொண்டு போவீங்களே அப்பா. உனக்கு மீச துடிக்கலையோ, மின்கோபம் ஆவலியோ, கட்டி எடுத்தவரே கடப்பாறை ஊடுலையோ வேறு எடுத்தவரே, அதை வெட்டிக்கா சாய்க்கிலுக்கு ஒரு வெட்டுக்கு ஏழு துண்டு போட்டவரே. அந்த கல்லு கட்டு வெள்ள போறோம் அந்த கணபதியான அல்பீசு அந்த கணபதியா கோட்டையிலே நீ கல்லெடுத்து நிக்கையிலே அங்க வெட்டுக்கோ ஏழு ஏழு கடுகு அங்க வேட்டையில போனதன்னா. அட சங்கரே, அட ஒண்டாரே, அட முடியையா, அடப்பா மாயாவா, அடி தங்காத அருப்ப பத்தினி, அடி அப்பா பெரிய நாட்டு பெரிய காட்டி, அட பேர் சொல்ல வந்தவளே இன்னைக்கு நான் பாடி அழைக்கிறேனே, அடி வரலாக கேட்கலையோ, நான் கோபி அழைக்கிறானே, உனக்கு குறக்கோ கேட்கலையோ, உனக்கு நெஞ்சு துடிக்கலையோ, உனக்கு வந்து சேரலையோ அண்ணா அண்ணா அண்ணா. அட சண்டாளா, அடக்காரா, அன்னைக்கு நான் கூப்பிட்டு அழைக்கிறேன். உனக்கு கொந்தளத்துங்கடலையே, உனக்கு கோளாறும் பாடலியா, அந்த கோளாறு எழுப்பையிலே அண்ணா அண்ணா அண்ணா.
அண்ணா உனக்கு கட்டும்பாடு காலத்தே, கணக்குள்ள ஒரு காலத்தே, அல்லும்பாடு காலத்தே, அருமையுள்ள ஒரு காலத்தே, தகவ தெரியாத அருமமுள்ள உத்தமை உத்தமையதான் அழைச்சே ஒன்னும் பாடு அம்மா துள்ளுக்கடா பூச்சி போல துள்ளி அழுவை என்று சொல்லி அருக்காணி தங்கம் இன்னைக்கு தீர்த்த தெளிச்சாளா திருமுகத்து வாயாளே, அழி தெளிச்சாளா அருமுள்ள வாயாளே. தேர்ச்சி பாருங்க. அப்படி சாமி அது தீர்த்து போட்டியா? அப்படி அண்ணமாறு எழுப்பண தங்கா தருமதாபத்தினி இன்னைக்கு வாத்தி வரம் கொடுத்தா.
கேட்காத மாதிரி இருந்தது. மைக் எங்க இருக்குது?
இன்னைக்கு வாரசனத்துக்கெல்லாம் அள்ளி வரம் கொடுத்து அண்ணா வாங்கலண்ணா போலாண்ணா வாங்கலண்ணா போலாண்ணா, இன்னைக்கு பத்தினி தெய்வமா வாங்கலண்ணா போலாண்ணா வாங்கலண்ணா போலாண்ணா.
ஆடியோ எதுங்க? இவன் யாரும் நம்ம இது.
சாமி அண்ணமாரு கதை முடிஞ்சது. அண்ணமாரி எந்திரிச்சாங்க, மூணே முக்கால் நாளைக்கு இருந்தாங்க. வாங்க போலாம்னாங்க. நாங்க வரமாட்டோம், செத்தை செத்தை இதாங்க, நீங்க வரக்கூடாதுட்டாங்க. நீ இருக்கிறத வச்சு பொழைன்னு சொன்னபோது அருக்காணி தங்க சொன்னா அந்த மாதிரி ரெண்டு பேரும் போனதுக்கு அப்புறம் இந்த உலகத்துல இந்த உசுறு வச்சிருப்பான்னு சொல்லி திரௌபதி அம்மா அஞ்சு மட்டும் தீ குளிச்சாளாம். ஒவ்வொரு புருஷன்கிட்ட பொழைக்கும் போது ஒரு கட்ட தீ குளிச்சுதான் போய் பொழைச்சாளாம். சீதை அம்மா ஒரு மட்டும் தீ குளிச்சாளாம். ஆனா நம்ம பத்தினி தெய்வம் அருக்காணி தங்க ஆறு மட்டும் தீ குளிச்சு ஆறு கண்ணியோட ஏழு கண்ணியா போய் இன்னைக்கு சண்டி முண்டி சாமுண்டின்னு பேர் வாங்கி வாரசனத்துக்கெல்லாம் வருஷம் ஒரு ஆயிரமா, போரசனத்துக்கெல்லாம் பொன்னால ஒரு ஆயிரமா நம்ம அருக்காணி தங்க வாத்தி வரம் கொடுக்குறா. மங்களோ மங்களோ சிவ மங்களோ அந்த காரெடுத்து ஒரு மங்களோ மங்களோ சிவ மங்களோ அந்த பாரிச்சரிக்கு ஒரு மங்களோ.
மங்களம் அந்த வீரமணிக்கு ஒரு மங்களம்.
என்னமோ
சாமி தென்கொண்ட வளத்திலே வந்த சாமி சில்லவக்கா போன சாமி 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 கோட்டை நல்லபடியா போய் சாமி வந்த சாமி எல்லாம் அந்தந்த நாளப்பாடி அந்தந்த போகணும் அந்தந்த போய் அந்தந்த பலம் போய் சேரவே ரொம்ப நாள காலையில ஆத்தா துர்க்கையம்மனே நமக்கு கொண்டாந்து வைக்கிற நிகழ்ச்சி ஆனது எனக்கு தள்ள பணத்தையும் காப்பாத்தி கொடுக்கணும், எனக்கு எல்லாம் அருகாத்தி கொடுக்கணும் சாமி.
ஒன்றரை மணி நேரம் போச்சு. ஹார்ட் டிஸ்க் சிஸ்டம் எவ்வளோ சிஸ்டம்
சாமி வந்ததுக்கெல்லாம் உத்தரவு கொடுத்தாரு சாமி. போய்தான் ஆகணும். பாவம் அந்த கண்ணி தாங்குமா? நீ பெரியவ கண்ணி சின்னவதாய் இறங்கி வர சொல்லுமா தாயே.
எங்களுக்கு தானே தெரியும். ஏன்னா படுகிற விழுந்துருச்சு.